நேர் வழியில் அடைய முடியாததை ஒரு பொழுதும் குறுக்கு வழியில் சென்று அடைந்து விட முடியாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த செவ்வாய் கிழமையில் இந்த கந்தன் என் வாக்கினை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக உன்னை தேடி நல்ல செய்தி வந்துவிடும். இது திருச்செந்தூர் முருகன் உனக்கு தருகின்ற வாக்கு என்பதனை மறந்து விடாதே. கந்தன் உன்னை தேடி இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்றை நீ என்னிடத்திலிருந்து கிடைக்கப் பெறுவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எந்த தருணங்களில் எல்லாம் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டுமோ அந்த தருணங்களில் எல்லாம் நீ விரும்பியதை உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்று நீ நம்பிக்கொண்டிருப்பது உண்மையானால் அந்த நம்பிக்கை ஒரு நாளும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாமோ கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற நன்மைகளை உன் அப்பன் என்னிடத்தில் இருந்துதான் பெற வேண்டும் என்பது உன் விதியானால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. நல்ல நேரத்தை நான் உனக்கு வகுத்து கொடுக்கின்றேன். நீ பெற வேண்டிய நன்மைகளை என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பட்சத்தில் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சூழ்ச்சிகளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களை கொண்ட மனிதர்களும் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதையெல்லாம் கடந்து நீ வாழ்கிறாயானால் இனி வரக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றும் அவ்வளவு பெரிதான விஷயங்களாக உனக்கு இருக்கப் போவது கிடையாது. எல்லாவற்றையுமே கடந்து நீ ஒரு நல்லதொரு மனநிலையில் உனக்கான மகிழ்ச்சியை பெறுவதற்குரிய இடத்தில் நின்று கொண்டுதான் இந்த கந்தன் என்னை கண்டு கொண்டிருக்கின்றாய். எதுவும் அறியாத பிள்ளை அல்ல. வாழ்க்கையில் எதையுமே செய்ய முடியாத ஒரு திறமையில்லாத குழந்தையும் அல்ல. எல்லா விஷயங்களையும் சரியாக செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தை. உனக்குள் இருக்கின்ற திறமை உனக்கு என்னவென்று தெரியாமல் இத்தனை நாளும் இருந்திருக்கலாம். ஆனால் உன் அப்பன் என்னை கண்ட பிறகு உனக்குள் இருக்கின்ற திறமை என்னவென்று நீ புரிந்து கொண்டாயல்லவா? உனக்குள்ளிருந்து உன்னுடைய நன்மைகளை எல்லாம் என்னவென்று அறிந்து அதிலிருந்து உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவு செய்திட நீ வந்து விட்டாயல்லவா? சர்வ நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும்.
உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த கவலையும் தேவையில்லை. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா உண்மைகளும் சர்வ நிச்சயமாக உனக்கு என்றும் புரியும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த செவ்வாயின் விடியலில் கந்தன் நமக்கு கொடுத்திருக்கின்ற விடியல் என்பதனை உணர்ந்து நல்லபடியாக இந்த நாளை நீ தொடங்க வேண்டும். என் பிள்ளையே, சறுக்கல்கள் வராத வாழ்க்கை யாருக்கும் இல்லை. ஆனால் சறுக்கல்களில் வழுக்கி விழாமல் அதிலிருந்து எழுந்து நடக்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கை என்றுமே மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கி கொடுக்கும். அப்படியானால் இன்று இந்த விடியலில் உனக்கான நன்மைகளை கொடுத்திட உன் கந்தன் உன் முன்னால் வந்து நிற்கிறான் என்பதனை எக்காரணம் கொண்டும் நீ மறந்து விடாதே. நம்பிக்கையோடு நல்ல நேரத்தை நீ பெறுவதற்கு தயாராகிவிடு. உன்னால் இனி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களையும் நிச்சயமாக கண்டு கொள்ளாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் இது உனக்கான வாழ்க்கை என்று தெரியும் பொழுதுதான் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உன்னால் தெளிவாக உணர முடிகின்றது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடிகின்றது. நீ நினைத்ததையெல்லாம் மறந்து இனி உன்னை தேடி என்ன வருகிறது என்பதனை மட்டும் புரிந்து கொண்டு அப்பனின் அருளோடும் அன்போடும் நீ எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக பெறுவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, உன் அப்பன் என் வாக்கினை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திற்குள் உன்னை தேடி நல்ல செய்தி வரும் என்று நான் எதையும் சாதாரணமாக உன்னிடத்தில் சொல்லிவிடவில்லை. உனக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்பது இந்த கந்தன் ஏற்கனவே கணித்து கொடுத்தது. அதை உனக்கு இந்த நேரத்தில் நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை ஒருபொழுதும் உனக்கு கொடுக்காமல் நான் விட்டுவிட மாட்டேன். என் குழந்தையே, இந்த கந்தன் இன்று உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் பல நாட்களாக நீ என்னிடத்தில் வேண்டி விரும்பி நின்ற விஷயம் என்பதனை மறந்து விடாதே. என் முன்னால் நின்று நீ என்னிடத்தில் என்ன வேண்டும் என்று கேட்டாலும் அதை ஒரு பொழுதும் இந்த கந்தன் உனக்கு கொடுக்க மாட்டேன் என்று மறுத்தது கிடையாது. சரியான நேரம் வரும் பொழுது நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் உன் அப்பன் கேட்டு விடுவது கிடையாது. சர்வ நிச்சயமாக அதனை உன் கைகளில் நான் ஒப்படைக்காமல் எங்கும் சென்று விட மாட்டேன். இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் உனக்கு வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதனை மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. முழுவதுமாக சந்தோஷமாக எதையும் எதிர்கொள்ள நீ தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விடியலிலும் உன்னோடு நான் இருந்து உன் வெற்றியை உனக்கு நிச்சயமாக உறுதி செய்கிறேன் என்பதனை புரிந்து கொள். அதிலும் குறிப்பாக இந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த கந்தன் உனக்கு ஒரு விஷயத்தை சர்வசாதாரணமாக எடுத்துச் சொல்லிவிட வருவது கிடையாது. அப்பனுக்கு நேரம் போதா உன்னிடத்தில் எந்த விஷயத்தையும் சொல்ல வருவதில்லை. இனிமேலாவது கந்தன் உன் முன்னால் வந்து நின்று விட்டால் நம் வாழ்க்கையின் வெற்றி நமக்கு வந்துவிட்டது என்று நீ உணரத் தொடங்கு.
உணர்வு பூர்வமாக என்னை உணர்கின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் எவ்வளவு நினைத்தாலும் சரி தன் வெற்றியை பெறாமல் நிச்சயமாக ஓய்ந்து விட மாட்டார்கள். எனக்கு தெரியும் எந்தெந்த பிள்ளை என்னென்ன விஷயங்களை திறமையாக செய்யும் என்று. அந்த விஷயத்தை மட்டும்தான் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒப்படைத்திருக்கின்றேன். உன்னால் முடியும் என்கின்ற விஷயத்தை மட்டும்தான் நான் உனக்கு நிச்சயமாக கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக பெற்றுக்கொள்ள நீ உன்னாலான முயற்சிகளை சரியாக செய்து கொண்டிரு. தர வேண்டிய நேரம் வரும் பொழுது, உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம் வரும் பொழுது நிச்சயமாக இந்த கந்தன் என் கைகளில் இருந்து நீ கிடைக்க பெறுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த ஒவ்வொரு நொடியும் உனக்கு தெய்வம் கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் நேரம். இந்த நேரத்தை விட்டு விடாதே. இந்த சூழ்நிலைகளை எக்காரணம் கொண்டும் தவற விட்டு விடாதே. நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு, கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை தேடி நீ தேடிய அத்தனை அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாக வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இருக்கின்ற இந்த மனநிலையை இந்த கந்தன் நல்லபடியாக உணர்ந்து கொண்டதனால்தான் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல விஷயங்களை என்றும் உனக்கு கொடுத்திட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நான் நினைத்தது போல நீயும் உன் வாழ்க்கையில் உன்னுடைய முயற்சிகளை கைவிடாமல் வந்து கொண்டிருப்பாயானால் இந்த கந்தன் நிச்சயமாக நீ எதிர்பாராத ஓரிடத்திற்கு நீ நினைத்த வெற்றியோடு உன்னை அழைத்துச் செல்வேன். எந்த நொடியிலும் மாறிய ஆட்டங்கள் இங்கு பல உண்டு. இந்த கந்தனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. சட்டென்று நான் உனக்கு நீ விரும்பியதை கொடுக்காமல் இங்கிருந்து செல்ல ஒரு நாளும் நினைப்பது கிடையாது. முதலில் மனதிற்குள் தெளிவான எண்ணங்களோடும் தெளிவான சிந்தனைகளோடும் எந்த ஒரு விஷயத்தையும் பெற்றுக்கொள்ள நீ நிச்சயமாக முயற்சி செய்யும் பொழுது உன்னால் பெற முடியாத காரியம் என்று எதுவும் இல்லை. இனியாவது நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நிறைவேற்றிட, நினைத்தது போல இந்த வாழ்க்கையை உனக்கு சாதகமாக அமைத்திட நீ எப்பொழுதுமே முழுமையான மனநிறைவோடு நின்று கொண்டிரு. உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவும் இல்லை, நடக்காதது என்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைத்தால் நிச்சயமாக அத்தனையையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு விடியலிலும் இந்த கந்தன் உன் முன்னால் நிற்கின்ற நேரம் உன் வாழ்க்கையை உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேரக்கூடிய தருணத்தில்தான் கந்தன் உன் கண்களில் படுவான் என்பதனையும் முதலில் புரிந்து கொள். இப்பொழுதெல்லாம் உன் அப்பன் உன் கண்களில் அடிக்கடி பட்டு கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமக்கின்ற உன்னுடைய மனது இனிமேல் நம் அப்பன் நமக்கு இருக்கிறான் என்கின்ற எண்ணத்தோடு எதையும் செய்வதற்கு உன் மனது சரியாக நினைக்கும் அல்லவா? அதைத்தான் உன் அப்பன் உனக்கு கொடுத்திட நான் என்றும் முயற்சிகளை செய்கின்றேன்.
இந்த நொடியில் இந்த வாழ்க்கை இப்பொழுது உன்னுடையது என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். தன்னம்பிக்கையோடு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கான வெற்றி என்றும் உன்னை வந்து சேரும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இன்றைய நாளை நல்லபடியாக தொடங்கு. உன் வெற்றியை நான் உன்னுடையதாக்கி நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் தருணம் இந்த செவ்வாயில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.